Hi friends, வாங்க இன்றைக்கி சாரீ கட்டுறதுலேருந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவை, பூஜை பண்ணுறதுக்கு சாமி எப்படி உட்கார வைக்கணும், என்ன டைமுக்கு உட்கார வைக்கணும், என்னெல்லாம் பூஜை பண்ணணும், எப்படி கொண்டு வரணும் உள்ளே, நம்ம பூஜை பண்ணும்போது மற்றவங்களாம் கூப்பிட்டு என்னென்னலாம் கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாமே ஏ டு Z வந்து வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து ஃபுல்லாகவே பாருங்கள். நான் எல்லாமே வந்து ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன். முதல்ல வந்து நம்ம வந்து அம்மன் உட்கார வைக்கிறதுக்கு புது புடவை தான் இருக்கணும். எல்லா வருஷமும் நம்ம உட்கார வைக்கும் போது புது புடவை தான் வாங்கணும். நம்ம வந்து யூஸ் பண்ண எந்த புடவையும் வந்து சாமிக்கு கட்டக்கூடாது. சில பேர் வந்து ப்ளவுஸ் பிட் கூட வச்சு க யூஸ் பண்ணுவாங்க. முதல்ல ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது நம்ம ப்ளவுஸ் பிட் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். நான் வந்து முதல் முறை உட்கார வைக்கும் போதே சாரீ வச்சு தான் கட்டினேன். இதை நான் வந்து ரெண்டாவது வருஷம் உட்கார வைக்கிறேன். இப்போ சாரீ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு முந்தி இருக்கும் இல்லையா, ரெண்டு சைடு முந்தியுமே வந்து ஒரு மூணு மூணு இன்ச்சு நாலு நாலு இன்ச்சு விட்டுட்டு ஒரு மூணு கிளிப்பு இந்த சைடு அந்த சைடு மூணு கிளிப் வந்து போட்டு நல்லா ஃப்ளீட்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ஃப்ரண்ட்டு முந்திக்கு நான் இப்போ ஃப்ளீட்ஸ் போட்டு மூணு கிளிப் வந்து ஒரு மூணு மூணு அடிக்கு வந்து விட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு கார்னர்லேயுமே போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சென்டரில் இருக்கிற போர்ஷனுமே நம்ம வந்து நடுவில் வந்து சாரீ கட்டும்போது எப்படி ஃப்ளீட்ஸ் போடுவோமோ அதே மாதிரி ஃப்ளீட்ஸ் போட்டு நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ணி கிளிப் போட்டு வச்சுக்கோங்க. நான் இது வந்து நைட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி துடைக்கும் போது நைட்டே வந்து ஃப்ளீட்ஸ்லாம் போட்டு எடுத்து வச்சுருந்தேன் முந்தின நாளே. ஸோ நீங்களும் வந்து முந்தின நாள் பண்ணிக்கினீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பூஜைக்கு வந்து சாரீ கட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ரெண்டு கார்னர்லேயும் வந்து நல்லா முந்தி ஃப்ளீட்ஸ் போடுற மாதிரி ஃப்ளீட்ஸ் போட்டு கிளிப் போட்டுக்கணும். அதே மாதிரி சென்டர்லேயுமே நல்லா கிளிப் போட்டு இந்த மாதிரி நல்லா அயன் பண்ண மாதிரி கையிலே நல்லா இழுத்து விட்டு கிளிப் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வந்து ஈஸி தான் சாரீ ட்ராப் பண்ணுறது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பூஜை பூ பூஜையில் வந்து நான் எப்படி கட்டுறதுன்றது காமிச்சிருக்கேன். சில பேர் வந்து ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி கிடைக்கும் அம்மனுக்கு புடவை கட்டுற மாதிரி, அந்த மாதிரி கூட வாங்கி வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து அம்மனுக்கு வந்து நம்ம கையாலே வந்து புடவை கட்டுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வந்து கையால் தான் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து சிலையாகவே வாங்கி வைப்பாங்க. நான் எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு சில திங்ஸ் மட்டும் வாங்கி தான் வந்து பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். அன்றைக்கே வந்து நான் வந்து நல்ல நேரம்லாம் பார்த்து வச்சுக்கினேன். அன்றைக்கி வந்து இந்த இந்த டைம் வரலட்சுமி வந்து காலையில் ஆறுலேருந்து ஏழு இருபதுக்கு வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒம்போதுலேருந்து பத்தரை மணிக்குள்ளே வந்து நம்ம சாமிக்கு வந்து பூஜை வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து போட்டிருந்தாங்க. அதனால வந்து ஆறு மணிக்கே ஏஞ்சி அலங்காரம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏழு இருபதுக்குள்ளே நம்ம அம்மனை வந்து வெளியிலேருந்து உள்ளே கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து அலங்காரம் எல்லாமே முடிச்சுக்கணும். காலைல ஏஞ்சி நம்ம குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு மணக்கட்டை இருக்கும். இந்த மணக்கட்டையில் வந்து நம்ம வந்து பச்சை அரிசியில் தான் வந்து கோலம் போடணும், கோலம் மாவில் போடக்கூடாது. ஸோ பச்சை அரிசியில் இந்த மாதிரி வந்து கோலம் தெரியாததுக்காக நான் மஞ்சள் வந்து மனை ஃபுல்லாக பூசி கொ குங்குமம்லாம் ஓரமாக வச்சுட்டு சின்னதாக ஒரு கோலம் வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். அதுக்கு மேலே வந்து வாழை இலை வந்து வச்சுக்கோங்க. வாழை இலை வச்சு இந்த மாதிரி பச்சை அரிசி வந்து மூணு முறை போட்டு விட்டுருங்க. இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம வந்து பிள்ளையாருக்கு தான் கும்பிடணும். ஸோ பிள்ளையார் கும்பிட்றதுனால ஒரு வெத்தலையில் வந்து நான் வந்து மஞ்சள் அதிலே போட்டு பிடிச்சிருக்கேன். நீங்கள் ஒரு தட்டில் கூட போட்டு பிள்ளையார் வந்து சின்னதாக வந்து பிடிச்சிட்டு அதுக்கு வந்து ஒரு குங்குமம் வச்சுட்டு அருகம்பில் ரெண்டு வந்து சாமிக்கு வந்து சொருகி விடுங்க.
ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் ஸ்டெப். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு செம்பு குடம் எடுத்துக்கணும், ஸ்டீல் குடம் எடுத்துக்கூடாது. செம்பு குடம் இல்லைனா ஸ்டீல் குடம் வந்து எடுத்து செம்பு குடம் இல்லைனா வெள்ளி குடம் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கால்வாசி வந்து பச்சரிசி வந்து ரொப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் கொம்பு ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சு லவங்கம் வந்து அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம என்ன இது குடத்துக்குள்ளே ஆட் பண்ணணும்னா, சில பேர் வந்து தண்ணியில் கூட இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து அரிசியில் ஆட் பண்ணியிருக்கிறேன். வந்து ஜாதிக்காய் ஒன்று, மாசிக்காய் ஒன்று, காதோல கருகமணி. காதோல கருகமணி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டாவே கிடைக்கும். அப்புறம் வந்து வெள்ளி காயின் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒம்பது, பத்து, பத்து, பதினொன்று அந்த மாதிரி வந்து ஒத்தப்படை இருக்கிற காயின்ஸ் வந்து நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தங்க காயின் இருந்தாலுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காயின் எப்போவுமே கண்ணில் ஒத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசியில் போடணும். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சுத்தமாக வந்து கருப்பு புள்ளி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற லெமனாக வந்து குடத்துக்குள்ளே வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் இது வச்சுருந்தா நல்லா தொடச்சி ஆற வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இலை மேலே வச்சு சாமி வந்து கொ குடம் வந்து நல்லா ஆடாமல் நிற்கிற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது அலங்காரம்லாம் பண்ணுறதுக்கு வந்து புடவை கட்டுறதுக்கு டிஸ்டர்ப் ஆகும் தான் நம்ம வந்து மேலே நான் டேபிள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மணக்கட்டியை தூக்கி மேலே வச்சு நம்மளுக்கு புடவை கட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் தான் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதனால் மேலே வச்சுட்டு இப்போ பாருங்கள், நடுவில் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா ஃப்ளீட்ஸு, அந்த போர்ஷனை வந்து முக் பாதி பாதியாக ஃபஸ்ட்டு டிவைட் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு சைடு வந்து மேலே வர மாதிரி அடுத்த சைடு வந்து கீழே வரணும் ஃப்ளீட்ஸு. அதனால ரெண்டு சைடும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். இப்போ வந்து ரெண்டு சைடும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஒரு பின் மாதிரி வந்து போட்டு ரெண்டு ஃப்ளீட்ஸுமே வந்து சேர்த்து ஒரு பின் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டைம் ஆகிட்டே இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன், முதல்ல வந்து நம்ம வந்து மஞ்சள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி ஃபுல் தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சா மஞ்சள் நல்லா ஆறிடும். இது அம்மனோட தாலி இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் நம்ம கை கட்டுற நோம்பு கயிறு இருக்கு இல்லையா, அதுவுமே எல்லாமே மஞ்சள் பூசி நைட்டே விட்டுட்டிங்கன்னா ஈரம் வந்து ஆறிட்டு காலையில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று கீழே வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ளீட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விரித்து விட்டுக்கோங்க. அப்போ அம்மனோட நடு போர்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் வந்து பிரித்து க்ளீனாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முகம் உட்கார வச்சதுனால சில பேருக்கு வந்து நம்ம வந்து லேட் ஆகிடும், ஒரு ஏழு இருபதுக்குள்ளே நம்மளால் பண்ண முடியல. முதல்ல முகம் வந்து தேங்காய் இப்படி உட்கார வச்சுட்டு அம்மனை உட்கார வச்ச இதுவாக ஆகிடும். சில டைம் சில பேருக்கு வந்து லேட் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. குடத்தில் வந்து நடுவில் நான் வந்து ஒரு குச்சி மாதிரி ஒன்று கட்டியிருக்கேன். இதை நம்ம வந்து இந்த மாதிரி முந்தி போடுறதுக்காக ஸ்டிஃபாக நிற்கிறோம். அதனால் முதல்ல வந்து கொடை பின்னாடி இந்த மாதிரி குச்சி கட்டி ஒரு கயிறுனால நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து மொத்த புடவையும் வந்து பேலன்ஸ் பண்ணும் முந்தியை. அதுக்கப்புறமா ரைட் சைடு, உங்களோட ரைட் சைடு இருக்கிறதுல வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஷால் மாதிரி ஒரு மடித்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு கயிறு எடுத்து இந்த போர்ஷன் வந்து நல்லா கொஞ்சம் டைட்டாக கட்டிக்கோங்க. அப்போ வந்து அந்த இடம் ஸ்டிஃபாக இருக்கும். அடுத்து லெஃப்ட் சைடில் இருக்கிற முந்தியை வந்து இதே மாதிரி எடுத்து மேலே இது மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒட்டியானம் கட்டியிருக்கேன். இது வந்து மேலே போர்ஷன்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே கட் கட்டின அப்புறமா வந்து கிளிப்பெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒட்டியானம் வந்து கட்டிட்டேன் அம்மனுக்கு. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்னெல்லாம் நகை இருக்கோ, நீங்கள் வந்து ஆல்ரெடி போட்டுட்டு இருந்த நகை இல்லை குழந்தைக்கு போட்டிருக்க நகைன்னா முன்னாடி நாளே வந்து பாலில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க நைட்டே. அதுக்கப்புறம் காலையில் எடுத்து அம்மனுக்கு வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து முகம் வந்து நான் கடையில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது மேலே வந்து சின்ன சின்ன டெக்கரேஷன்லாம் பண்ணி ஐப்ரோ, மூக்குத்தி எல்லாம் சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க்லாம் நான் பண்ணியிருக்கேன். காதுக்கு வந்து கம்பல் வந்து நான் தனியாக வாங்கிட்டு வந்து ஒட்டியிருக்கேன். அதில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நான் க்ரௌன்லாம் வந்து நான் வீட்டிலேயே வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அம்மனுக்கு பூவெல்லாம் க சாத்திட்டு நம்ம வந்து ஜடபில் இருந்தால் ஜடபிலையும் சாத்திட்டு மே ஜடபிள்ளைக்கு மேலே நம்ம வந்து மறி கொழுந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம், அம்மனை வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய் தாலி வந்து அங்கேயே கட்டிட்டு ரெண்டு விளக்கு ஏற்றி நான் வந்து பூஜை பண்ணிவிட்டு ஊதுபத்தி வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே வந்து கொண்டு வரணும். ஸோ அந்த டைம்குள்ளே நம்ம வந்து அம்மனை வந்து வெளியில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து கொண்டு வந்துடணும். இப்போ வந்து பாருங்கள், நான் உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் வைக்கும் போது அடியில் ஃபஸ்ட்டு வந்து குடத்துக்கு மேலே வந்து மாங்காய் இலை வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அது மேலே தான் நீங்கள் வந்து தேங்காய் வைக்கணும். நான் வந்து வீடியோவில் வந்து எனக்கு வந்து நான் அதை எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து முதல்ல மாங்காய் இலை வச்சு அதுக்கு மேலே தான் வந்து தேங்காய் வைக்கணும். இப்போ இதை வந்து சாரியெல்லாம் க்ளீனாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அம்மனுக்கு வந்து நம்ம வந்து உள்ளே வந்து கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணணும். ஸோ கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒம்பது மணிக்குலேருந்து பத்தரை மணிக்குள்ளே பூஜை பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னே நம்ம வந்து சில திங்ஸ்லாம் வந்து சாமிக்கு வைக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ இருக்கணும், நாகலிங்க மலர் இருக்கணும். இது வந்து வளையல் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது உடஞ்சிருன்றதுக்காக நான் உள்ளே வந்த பின்னாடி வந்து வளையல் வந்து போட்டு பூ வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நான் இது மற்றதெல்லாம் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் போனாவே இதெல்லாம் கிடைக்கும். தாளம்பூ, நாகலிங்க மலர், அப்புறம் தாமரை பூ கிடைக்கும். பன்னீர் ரோஸ் கிடச்சிச்சின்னா அதுவுமே வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து சாமிக்கு ரொம்ப இஷ்டமான வந்து இலைகளும் பூக்களும் சொல்லியிருக்கேன். அரளி பூ வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் வில்வ இலை வாங்கிக்கோங்க. மறிக்கொழுந்து மரு மரு வாங்கிக்கோங்க. துளசி வாங்கிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வாங்கிட்டு சாமிக்கு என்னெல்லாம் உங்களாலலாம் கிடைக்குதோ அது எல்லாமே எல்லாமே நீங்கள் கம்பல்சரி போடணும் இல்லை, என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து சாமிக்கு வந்து நீங்கள் வந்து செலுத்துங்க. எப்போவுமே வந்து தாமரை இப்படி க்ளோஸ் ஆகி தான் இருக்கும். நம்ம தான் இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து வைக்கணும். ஸோ இது நான் சொன்ன எல்லாமே சாமிக்கு வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்கோ அது மட்டும் நீங்கள் வச்சா போதும். எதுவுமே கம்பல்ஷன்லாம் கிடையாது. ஸோ நம்ம எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு நம்ம பூஜை ரூம்லேயும் நல்லா விளக்கு ஏற்றி விட்டுருங்க. ஓரத்தில் வந்து வாழைக்கன்று வந்து கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த ஒம்போதுலேருந்து பத்தரை டைம் சொல்கிறாங்களே அதுக்குள்ளே வந்து ஒரு பாயசம் வந்து பாயசம் வந்து நான் ரெடி பண்ணி பூஜை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாயசம் இல்லை ஸ்வீட் பொங்கல் உங்களுக்கு என்ன ஒரு ஏதாச்சும் ஒரு பிரசாதம் வந்து நெய்வேத்தியமாக பண்ணிவிட்டு கடவுளுக்கு வந்து பூஜை பண்ணுங்கள். அந்த டைம் தான் நம்ம வந்து கற்பூரம் ஏற்றி சாமிக்கு வந்து ஃபுல்லாக வந்து பூஜை பண்ணி முடிக்க போகிறோம். பத்தரை மணிக்கு அப்புறம் வந்து ராகு காலம், அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து பூஜை பண்ணிவிடுங்க.
இப்போ பூஜை அம்மன் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் இருக்கிற சாமிக்கு பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட துளசி மரம் இருந்துச்சுன்னா துளசி மரம் எல்லாத்துக்குமே வந்து பூஜை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து ஆலங்கரைக்கணும். ஆலங்கரைச்சி நம்ம வந்து நம்மளே அலங்காரம் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுவே கண் திருஷ்டி பட்டிருக்கும். அதனால் காலையில் ஒரு அலங்க ஒரு ஆலங்கரைக்கணும். சாமியை வந்து கலைச்சி எடுக்கும் போது ஒரு அலங்காரம் ஒரு ஆலங்கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சாமியை வந்து கலைச்சி எடுக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஆலங்கரைச்சிட்டு வெளியில் வந்து ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நோன்பு கயிறு கட்டுற ப்ராசஸ். இது வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து நம்மளுக்கு வந்து கட்டி விடணும். முதல்ல வந்து நோன்பு கயிறு வந்து நைட்டே நான் சொன்ன மாதிரி ஒம்பது நூல் வச்சு மஞ்சள் பூசி நடுவில் வந்து ஒரு மஞ்சள் கொம்பு வச்சு கயிறு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பூ மாதிரி வச்சு மல்லிகைப்பூ வச்சு கட்டிக்கோங்க. அதுதான் வந்து நோன்பு கயிறு. இது வந்து ஹஸ்பண்ட் வந்து நம்மளோட ரைட் ஹேண்டில் கட்டி விடணும். அதுக்கப்புறம் தாலிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நெத்திக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு முதல்ல வந்து ஹஸ்பண்ட் ஆசீர்வாதம் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ஹஸ்பண்ட்க்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விடணும். இதுதான் வந்து நோன்பு கயிறு. இது வந்து நம்ம க சாமிக்கு பூஜை பண்ணி முடித்தோடனே நோன்பு கயிறு வந்து நம்ம கட்டி விடணும். இது பார்த்திங்கன்னா பாப்பா நாங்கள் எல்லோரும் தூங்கிட்டு கொஞ்சம் படுத்துட்டு இருந்தோம். கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால பாப்பா வந்து வெல்லம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாமிக்குமே வெல்லம் ஊட்டிகிட்டு இருந்தா. ஸோ வீட்டோட மகாலட்சுமி அவள் தானே, ஸோ அவளே வந்து சாமிக்கு வந்து எல்லாமே ஊட்டிகிட்டு இருந்தா. அப்புறம் நான் வந்து சுண்டல், உளுத்த வடை, பாயசம் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வந்து ஸ்வீட் பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் பழங்க, அப்புறம் உங்களுக்கு வந்து கடையில் ஸ்வீட் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அது மட்டும் படைங்க.
Katyayani Tripura Sundari Dai Bhagavathi Bharathi Narayani Narayani அம்மா நாராயணி.
நம்ம வந்து எப்போவுமே பூஜை பண்ணும்போது நம்மளோட குலதெய்வத்தை முதல்ல நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் அம்மனோட பிடிச்சமான பிடிச்சமான பாட்டு வரிகள்லாம் நம்ம வந்து பாடிட்டே வந்து பூஜை பண்ணலாம். நம்மளுக்கு வந்து எதுவுமே தெரியாத பட்சத்தில் டிவியில் வந்து பாட்டு போட்டு விட்டு பூஜை கூட பண்ணலாம். இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டுனால அவங்க அழகாக பாடிட்டே எனக்கு பூஜை பண்ணாங்க. நம்ம வந்து ஒத்தப்படியில் வந்து குங்கும மஞ்சாக்கு வந்து ஒரு பத்து ஒரு மூணு பேர்லேருந்து பதினோரு பேர், பதிமூணு பேர், பதினஞ்சு பேர் வரைக்கும் நம்ம வந்து கூப்பிடலாம். ஸோ இது மேலே நான் வந்து கொஞ்சம் வீட்டிலேருந்து ஒரு பதிமூணு பதினஞ்சு பேர் வந்து கூப்பிட்ருந்தேன். ஸோ அவங்க வந்து பாட்டெல்லாம் சில பேர் வந்து உட்காந்து நல்லா அழகாக வந்து சாமி மாதிரி பாடி கொடுத்துட்டு போனாங்க. ரொம்பவே பிளெஸ்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குங்கும மஞ்சா வந்து நம்ம வந்து ஒரு தட்டில் குங்கும மஞ்சா சந்தனம் வந்து கலக்கி வச்சுட்டு கொஞ்சமாக பூ வச்சு அவங்களுக்கு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன கிஃப்ட் வேணுமோ அதை வந்து கொடுக்கலாம். நான் வந்து ஒரு குட்டி பாக்ஸில் மஞ்சள் கயிறு தாலி வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். வெத்தலை பாக்கு பாலோ இது மட்டும் நம்ம வச்சு கொடுத்தாவே போதும். கிஃப்ட்டு கொடுக்கணுன்னுலாம் ஒன்றும் இல்லை. வெத்தலை பாக்கு பாலோ மட்டும் கொடுத்தாவே போதும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து விருப்பமானது எதனா கொடுக்கலாம். நான் வந்து ஒரு கிஃப்ட்டில் வெத்தலை பாக்கு பாலும் தாலி கயிறு பாக்ஸ் வச்சு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுண்டல் பிரசாதமாக கொடுத்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வரவங்களுக்கு வந்து எதனா வந்து இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். பேசிக்காக வந்து வெறும் வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு பூ வச்சு கொடுத்தாவே போதுமானது.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பதிமூணு ப பதினஞ்சு பேர் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து நான் வந்து வச்சு இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். அப்புறம் எல்லோரும் பாட்டு பாடினாங்க.
நிவாரணி காமாட்சி. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே தேவியின் வடிவிளக்கே ஆலய பூசணி திருவிளக்கே ஆதி பராசக்தி நமஸ்காரம். பாக்கிய லட்சுமியம் திருவிளக்கே பக்தியை அளித்திடும் திருவிளக்கே பதவியை தந்திடும் திருவிளக்கே பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே ஜெகதீஸ்வரி.
சில பேர் வந்து வரவங்களாம் வந்து நம்மளுக்கு வந்து பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே நம்ம வந்து வாங்கி வச்சு சாமிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சப்பறம் கற்பூர ஆராதனை காமிச்சிட்டு நம்ம வந்து வரவங்களுக்கு குங்கும மஞ்சள் பிரசாதம் வந்து கொடுத்துக்கலாம். ஒரு நாள் உட்கார வைக்கிறவங்க, மூணு நாள் உட்கார வைக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம மூணு நாள்னால் மூணு நாளுமே நம்ம நெய்வேத்திய பிரசாதம் பண்ணி நம்ம வந்து சாமியை வந்து கலைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு நாள் உட்கார வச்சிருந்தாலும் பத்தரை மணிக்கு மேலே வந்து சாமிக்கு வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி அலங்காரம் பண்ணுமோ அந்த மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து அரிசி இருக்குது இல்லையா, அந்த அரிசி வந்து நம்ம எந்த நான்வெஜ் செய்யறதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது, வெஜ் செய்யும் போது மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த அரிசி வந்து அரிசி டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தாலி, அம்மனோட நம்ம கையில் கட்டியிருக்க நோம்பு கயிறு அதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து ஒரு பேக்கில் போட்டுட்டு எங்கேனா வந்து ஓடுற தண்ணியில் வந்து கலைச்சி அதில் போட்டு விட்டுடலாம். அம்மன்னா மீதி அம்மன் அதெல்லாம் நம்ம எடுத்து மேலே வச்சுக்கணும். தேங்காய் எடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றது எல்லாமே வந்து பாலில் இதே மாதிரி வந்து கழுவி காய வச்சுக்கணும். வந்து அஞ்சாம் மாதம்னால எனக்குமே தங்கச்சி குங்கும மஞ்சள் கொடுத்துட்ருந்தா. அதுக்கப்புறம் வந்து வளையல் கைரோப்பி போடணுன்றதுக்காக அன்றைக்கி நைட்டு கைரோப்பி வளையல் போட்டு நான் வந்து அன்றைக்கி நைட்டு பத்தரை மணி முடிஞ்சதுமே சாமி வந்து இதே மாதிரி ஆரத்தி எடுத்துகிட்டு அலங்காரம் எல்லாம் நம்ம எப்படிலாம் ரெடி பண்ணோமோ ஒத்த ஒன் அதே மாதிரி தனித்தனியாக எல்லாமே எடுத்து வச்சுட்டு அலங்காரம் பண்ண மாதிரி ஒன்று ஒன்று எல்லாமே வந்து பிரித்து சாமிகிட்டேருந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும்.